தமிழ் திரையுலகில் எண்பதுகளில் அப்போதிருந்த தொழில்நுட்ப வசதிகளை வைத்து ஏராளமான வெற்றி படங்களை உருவாக்கியதில் முக்கிய பங்கு வகித்த ஒளிப்பதிவாளர் பாபு வயது மூப்பு காரணமாக காலமானார். பழம்பெரும் ஒளிப்பதிவாளர் பிரசாத்திடம் உதவி ஒளிப்பதிவாளராக இருந்த போதே எம்ஜிஆரின் அன்னமிட்ட கை, சிவாஜி கணேசனின் தில்லானா மோகனாம்பாள் படத்தில் சில காட்சிகளை ஒளிப்பதிவு செய்தவர் பாபு. திரைப்பட இயக்குனர் எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடித்த முரட்டுக்காளை, ராணுவ வீரன், ஆறில் இருந்து அறுபது வரை, பாயும் புலி, நான் மகான் அல்ல, கழுகு, போக்கிரி ராஜா என அவர் பணியாற்றிய ஒவ்வொரு படமும் ரசிகர்களை காட்சி அமைப்புகளால் ஆட்டம் போட வைத்தவை. சகலகலா வல்லவன் படத்தில் பாபு ஒளிப்பதிவு செய்த ஹாப்பி நியூ இயர் பாடல்தான் தலைமுறைகள் கடந்தும் இன்று வரை ரசிகர்களை ஆட்டம் போட வைக்கிறது. தமிழ் திரையுலகில் முதன்முறையாக முரட்டுக்காளை படத்தில் ஓடும் ரயிலில் சண்டை காட்சிகளை தத்ரூபமாக படம் பிடித்து பாராட்டு பெற்றவர் பாபு. பாயும் புலி படத்தில் வித்தியாசமான கேமரா கோணங்களால் புரூஸ்லியின் என்டர் தி டிராகன் படத்தை ரசிகர்களின் கண்முன் நிறுத்தியவர் பாபு என்பதால் அவரை என் கண்ணானவர் என்று இயக்குனர் எஸ் பி முத்துராமன் பாராட்டியுள்ளார். நல்லவனுக்கு நல்லவன் படத்தில் ரஜினிகாந்தின் அறிமுக காட்சியையே வித்தியாசமாக படம் பிடித்து ரசிகர்களை கொண்டாடச் செய்தவர் பாபு. அதிலும் கிராபிக்ஸ் ஒர்க் இல்லாத காலகட்டத்தில் பாடல் காட்சி ஒன்றில் ஏராளமான டிவிக்களை ஓடவிட்டு அனைத்திலும் ரஜினிகாந்த் ஆடுவது போல திறமையாக படம் பிடித்ததில் பாபுவின் பங்கு மகத்தானது. கமல்ஹாசனின் தூங்காதே தம்பி தூங்காதே படத்திலும் பாடல் காட்சி, சண்டை காட்சி என்று பாபுவின் கேமரா விளையாடி இருக்கும். அரங்கில் எடுக்கப்பட்ட காட்சி எது, வெளிப்புற காட்சி பதிவு எது என்பது தெரியாத வண்ணம் மிக திறமையாக ஒளிப்பதிவு செய்வதில் வல்லவர் பாபு. இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு பிரபு நடிப்பில் வெளியான தாலி காத்த காளியம்மன் தான் இவரின் கடைசி திரைப்படம். வயது மூப்பு காரணமாக எண்பத்தெட்டு வயதில் மறைந்த அவரது உடலுக்கு முன்னணி இயக்குநர்கள், நடிகர்கள் அஞ்சலி செலுத்தினர். அவரது கேமராவில் காட்சிகளாக பதிவாகி வெள்ளித்திரைகளை ஆட்சி செய்த தலைமுறைகள் கடந்தும் ரசிகர்கள் மனதில் நிலைத்து நிற்கும் சினிமா காட்சிகள் மூலம் ஒளிப்பதிவாளர் பாபுவின் பெயர் நிலைத்து நிற்கும். பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் யுவராஜ் மற்றும் வேல்ராஜ்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.